Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக ஆண்டவரே உங்களுக்கு மாற்றி தருவாராக. இந்த நாள் நமக்கான ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்திலே நம்ம 17வது வசனத்தை வாசிக்க போகிறோம். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை இடுவாராக என்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. நீ சமாதானத்தோடே போ. இந்த இடத்திலே அன்னாள் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷி தேவனுடைய ஆலயத்திற்கு வருகிறார். பொதுவாக நம்ம தேவனுடைய ஆலயத்திற்கு வரும்போது நம்ம நிறைய பேர் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நம்மை அங்கே தேற்றுகிறார், கர்த்தர் நம்மை அங்கே ஆறுதல் படுத்துகிறார். ஆனா இந்த ஆலயத்திலே வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணியும் இந்த மகளுடைய மனதிலே ஒரு சமாதானம் கிடைக்கவே இல்லை. சமாதானத்திற்காக தான் ஆலயத்திற்கு வந்தார்கள், சந்தோஷத்திற்கு தான் ஆலயத்திற்கு வந்தார்கள். ஆனால் அங்கே இருக்கிற ஏலியும் தன்னை குறித்து மிகவும் தவறாக நினைக்கிறதுனால அவங்க மனதில் இன்னும் கொஞ்சம் சமாதானம் கெட்டு போனது. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையை அந்த ஏலி ஊழியக்காரனிடத்திலே அவர்கள் சொல்லும்போது அவங்க வாக்கு கொடுக்குறாங்க, நீ சமாதானத்தோடே போ, இஸ்ரவேலின் தேவன் உன் விண்ணப்பத்தை சீக்கிரமாய் கேட்டு பதில் தருவார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் சமாதானத்தை தேடி சில இடங்களுக்கு போகலாம். உங்கள் வேலை ஸ்தலத்திலே நீங்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். இல்லை என்றால் ஏதோ இந்த மாதிரி ஒரு நல்ல இடங்களுக்கு போகும்போது நீங்கள் சமாதானத்தை இழந்து போய் வந்திருக்கலாம். ஆனால் ஏலி சொன்ன அதே வார்த்தையை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பேசுகிறார். இல்லை, நீ சமாதானத்தோடே போ, அந்த காரியம் வெற்றியாய் நடக்கும். நீ சமாதானத்தோடே போ, அந்த பலவீனம் உன்னை ஒன்றும் செய்யாது. நீ சமாதானத்தோடே போ, அந்த மனுஷனுடைய கண்களிலே உங்களுக்கு தயவு கிடைக்கும். நீ சமாதானத்தோடே போ, அந்த காரியங்களை கர்த்தர் உனக்கு கைகூடி வர பண்ணுவார். இது மிகவும் ஒரு அழகான வாக்குத்தத்தம். யாரெல்லாம் பயந்து போய் இந்த காரியம் எப்படி நடக்குமோ, இந்த காரியத்தை எப்படி நான் எதிர்கொள்ள போறேனோ, இந்த காரியம் நன்மையா இருக்குமோ தீமையா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏலியின் மூலமாய் சொன்ன வார்த்தையை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறார். இல்லை, நீ சமாதானத்தோடே போ, இஸ்ரவேலின் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன்.
ஏலி அன்றைக்கு தேவ சமூகத்திலே அன்னாளுக்கு நீ சமாதானத்தோட போ என்கிற ஒரு வார்த்தை புறப்பட்டது போல இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எந்தெந்த பிள்ளைகள் கலங்கி போயிருக்கிறார்களோ அவர்களை பார்த்து நீர் பேசும் ஆண்டவரே, நீ சமாதானத்தோட போ, இஸ்ரவேலின் தேவன் உன் விண்ணப்பத்தை கேட்டார் என்று நீர் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி. இந்த நாள் திருமண நாளை காண்கிற, பிறந்த நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தை எல்லாம் செய்கிறார்களோ அது எல்லாம் வெற்றியாய் நடக்கட்டும். நீர் கூட இரும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you. Praise the Lord. Praise the Lord.